ரசூலா மெஹராஜ் பயணத்துக்கு போகும்போது அவங்களுக்கு மூன்று வகையில அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஒரு நன்மையை கொடுக்குறான், ஒரு கட்டளை விதிக்கிறான். ஒண்ணு, ஐம்பது நேர தொழுகை. ரெண்டாவது, அவங்களுக்கு அல் பக்ராவுடைய இறுதி வசனம் வழங்கப்படுது. மூணாவது, உங்க சமூகத்தில் யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்கிறாங்களோ, மத்த மத்த பாவங்களை செய்யறது வேற, இணை வைப்பு பாவம் இஸ்லாத்திலே மிக பெரிய கொடிய பாவம், இதை ஒருவர் செய்யாத நிலையில் இருக்கிறாரோ அவருடைய பாவம் மன்னிக்கப்படும். இணை வைக்கலையா உங்களுக்கு மத்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த மூன்று கட்டளையும் அல்லாஹ் என்ன செய்யறான்னா அந்த நேரத்துல மெஹராஜ் பயணத்துல ரசூலாக்கு அல்லாஹ் கொடுக்குறான். ரசூலா இத இந்த கட்டளையை பெற்று வந்து கொண்டிருக்கிறாங்க. வரும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் தடுத்து நிறுத்துறாங்க. என்ன உங்களுக்கு என்ன தரப்பட்டுச்சு? இந்த மாதிரி ஐம்பது நேர தொழுகை. அவங்க மத்ததெல்லாம் சொல்லல, ஐம்பது நேர தொழுகை வருது. அவங்க உடனே நிப்பாட்டுறாங்க. ஐம்பது நேர தொழுகையா? அவங்க பனு இஸ்ரவேலர்களை பார்த்தவங்க, அவங்க எல்லாம் நமக்கு அப்பனுக்கு அப்பன். இன்னைக்கு நாம தப்பு செய்யறது இல்லை என்னமோ பெரிய ஆள் நினைச்சிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளையெல்லாம் தூக்கி சாப்பிடுறவங்க பனு இஸ்ரவேலர்கள். இப்ப நாம வந்து இப்ப உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, திடீர்னு ஒரு ஆள் மூத்தா போறாரு, மூத்தா போயிட்டாரு, மூத்தா போயிட்டு உயிரோட வராரு. அதை பார்த்து அற்புதம் நம்பாம இருக்குமா? நம்புவோம். திடீர்னு நாம இருக்கும்போது ஒரு மலை நமக்கு மேல போய் நிக்குது, மலை மேல போய் நிக்குது. அதுக்கப்புறம் அல்லாஹ் கீழே கொண்டு வரான். இதை பார்த்துட்டு அற்புதம் நம்பாம இருக்குமா? அல்லாஹ் மீது நம்பிக்கை வராம இருக்குமா? போகும்போது கடல் ரெண்டா பிளக்குது, கடல் ரெண்டா பிளந்து வழி வருது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா உண்மையை நம்பிடுவோம். ஆனா இதையும் பார்த்து வழிகெட்டு போன ஒரு சமூகம் பனு இஸ்ரவேலர்கள். அல்லாஹ் எவ்வளவோ அற்புதத்தை கொடுத்தான், கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இது எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அவன் கேட்டது என்ன தெரியுமா? நீ அல்லாஹ்வை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டாத வரைக்கும் நாங்க நம்பிக்கை கொள்ள மாட்டோம். எவ்வளவோ அற்புதங்களை கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் என்ன கேட்கறாங்கன்னா அல்லாஹ்வை கொண்டு வந்து நிப்பாட்டு, அப்பதான் நம்புவோம். இப்படி என்ன அற்புதத்தை கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க. அவ்வளவு நோவினை செஞ்சாங்க அந்த மக்கள். வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு நோவினை செஞ்சுக்கிறாங்க, அவ்வளவு படிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்றாங்க, நான் பனு இஸ்ரவேலர்களை பார்த்திருக்கிறேன், அவங்க அந்த வழி அப்படியே வரக்கூடியவங்க தான். நீங்க வந்து அல்லாட்ட போய் திருப்பி ஐம்பதெல்லாம் முடியாது, கொஞ்சம் குறைச்சி கேளுங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. மூசா அலைஹிஸ்ஸலாம் மூத்தாயிட்டாங்க. இதுல இப்படியும் தவறான நம்பிக்கை, இறந்தவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அதுக்கு இதெல்லாம் கொண்டு வருவாங்க. இன்னும் விதத்துல நிறைய இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு காட்சி படுத்துறது அல்லாஹ் எடுத்து காட்டுறான். இது அல்லாஹ்வுடைய அருளாக. உடனே என்ன செய்யறாங்கன்னா போறாங்க, அல்லாட்ட போய் குறைச்சி கேட்கறாங்க. கொஞ்சம் குறைச்சி கொடுக்கப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அவங்கள்ட்ட வந்து எவ்வளவு, ஐம்பதுல இருந்து அல்லாஹ் இவ்வளவு குறைச்சிட்டான், இது பத்தாது, திரும்பி போங்க, மீண்டும் குறைங்க. அப்படியே ஐம்பதுல இருந்து நாற்பது, முப்பது, பத்து, கடைசியில அஞ்சுக்கே வந்துருச்சு. அஞ்சுக்கு வந்ததோட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீண்டும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கிறாங்க. சந்திட்டு சொல்றாங்க, இப்ப அஞ்சு ஆக்கப்பட்டுருச்சு. அவங்களுக்கு ஐம்பதுல இருந்து அஞ்சுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னோம்னா என்னங்க அஞ்சுன்னு சந்தோஷப்படுற மாதிரி அவங்கள திரும்பி போய் குறைச்சி கேளுங்க. ரசூலா அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, ஒரு ஆள்கிட்ட எவ்வளவுதான் போய் கேட்க முடியும்? நாமளே ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆள் பண்டு தராரு காசு தராருன்னு சொன்னா தாங்க தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? நமக்கே வெக்கம் இருக்காதா, கூச்சம் இருக்காது, என்னடா என்னதான் செய்யறது? ரசூலா என்ன செய்யலாம், வெக்கப்படுறாங்க. என் சமூகம் அஞ்சை கூட தொழுவ மாட்டாங்களா? ஐம்பதுல இருந்து அஞ்சாக்கப்பட்டுருச்சு, அந்த அஞ்சையும் கூட என் சமூகம் தொழுவாதா? அது திருப்பி போய் கேட்கறது எனக்கு வெக்கமா இருக்கு. ஏன்னா இதுவே அல்லாஹ்வுடைய ஒரு மகத்தான அருள். ஐம்பது வேளை தொழுகைன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும்?
ஒண்ணு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த அச்சம் வந்து இதுதான். ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. ஒவ்வொருவரும் பாவிகளா தெரிஞ்சிட்டு இருந்திருப்போம். இங்க அஞ்சுக்கே அப்படித்தானே இருக்கிறோம். இதுல சில ஆளு ரசூலுல்லாஹ் போயிருந்துக்கலாமே, ரசூலுல்லாஹ் போயிருந்து மூணு ஆக்கப்பட்டுச்சுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சிருந்தா கூட அப்போ என்ன இன்னும் குறைச்சிருக்கலாமே நம்ம ஆளுக்க, அதையும் செய்ய மாட்டாங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு ரசூலுல்லாஹ் போயிருக்கலாமே, தொழுகையே இல்ல அப்படின்னு வேற கட்டல இருந்தா கூட அதையும் செய்ய மாட்டாங்க. நம்ம ஆளுக்க வந்து இல்லாத பத்தி தான் எப்பவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இஸ்லாத்துல வந்து போதை ஹராம் இல்லைன்னு இருந்தா, சாராயம் மது ஹராம் இல்லைன்னு இருந்தா, அதெல்லாம் நான் தான் நம்பர் ஒன்னா குடிச்சு அப்படியே ஒரு ஆட்டம் போட்டிருப்பேன், அது இல்ல அதனால பேசுறான். இருக்கிறத பத்தி சொல்ல செய்ய மாட்டான். தொழுகை இருக்கு, அதை தொழுக மாட்டேங்கிறான். நோன்பு இருக்கு, இருக்கிறத செய்ய மாட்டான். இப்படி இல்லாதது இப்படி ஆக்கியிருந்தா நான் செய்வேன் அப்படின்னு தான் சொல்லுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த ஆலோசனை பிரகாரம் அல்லாஹ் ஏற்படுத்திய அற்புதம் ஐம்பது ஐந்தாக குறைக்கப்பட்டு நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம சமூகத்தினுடைய நிலைமை என்ன? அந்த ஐந்தை நாம் படுத்தக்கூடிய பாடு என்ன? நினைச்சா, குடிச்சா, விருப்பம் இருந்தா, நேரம் இருந்தா, விளையாட்டாக எதுக்கு தொழுகிறோங்கிற அந்த ஒரு எண்ணமே இல்லாம தொழுது கொண்டிருக்கிறோம். தொழுகிற ஆட்களும் சில தவறுகளோடு தான் தொழுகிறோம். தொழாத ஆட்கள் பல பேரு எல்லாம் நமக்கு இவ்வளவு பெரிய அருள் செஞ்சிருக்காங்க, ஐம்பதுல இருந்து அஞ்சு ஆக்கியிருக்காங்க. இதுக்காண்டி நம்ம தொழுகணும்டா. சாதாரணமான விஷயமா ஐம்பதுல இருந்து ஐந்து ஆக்கியிருக்காங்க. இந்த நன்றிக்காகவாவது தொழுவணும். அல்லாஹ் நமக்கு செஞ்சிருக்க மற்ற மற்ற அருள் இருக்கு, அதை நினைச்சு பாக்காட்டி கூட ஐம்பதுல இருந்து அஞ்சுக்கு வந்திருக்குல்ல, அதுக்காக வேண்டியா தொழுவோம். அந்த எண்ணத்துக்கு வரணுமா இல்லையா? வரது இல்ல. ஏன்னா அல்லாஹ் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறான், சான்ஸ் கொடுக்குறான். உனக்கு கஷ்டமா இருக்குன்னு நான் குறைச்சிட்டேன், உன்னுடைய சிரமத்தை நான் எளிதாக்கிட்டேன். ஆனால் அதையும் நீ பால்படுத்தி அதையும் வீணடித்து அதன் மூலம் கூட சொர்க்கத்திற்கு செல்லாமல் என்னிடத்தில் ஒரு பாவியாக வந்து நின்றால் எப்படி அல்லாஹ் பார்ப்பான்? அப்ப நாம என்ன செய்யணும்? இந்த அஞ்சு வக்து தொழுகையை எக்காரணத்துக்கு கூட கூடாது.